உத்தராயண காலம், விசுவாவசு வருடம். இந்த கலியுகத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் தடைகள் நிறைந்ததாகத் தோன்றலாம். வழி தெரியாதது போல உணர்ந்தாலும், ஒளி இல்லையென்றாலும் மனதில் ஆயிரமாயிரம் பாரங்கள் அழுத்துவது போல் இருக்கலாம். தேனீ போல சுறுசுறுப்பாக செயல்படும் மேஷ ராசிக்காரர்களுக்கு இவ்வளவு ஓடியும் என் வாழ்க்கை மாறவில்லையே, என் தலையில் என்னதான் எழுதியிருக்கிறது, பிரம்மா என் தலையில் எழுதும்போதே கிறுக்கிவிட்டாரோ அல்லது தூங்கிவிட்டாரோ என்று சில நேரங்களில் கடவுளையே நொந்து கொள்ளும் நிலை ஏற்படலாம். மேஷ ராசியினரின் வாழ்க்கையும் அப்படித்தான். வெறுப்பான வாழ்க்கையைத்தான் கடவுள் கொடுத்திருக்கிறார் போல, ஆண் பெண் இருவருக்கும் சரி. மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் பகவான் மிகவும் வலிமையான கிரகம். சனி பகவானோ அல்லது சுக்கிர பகவானோ நீங்கள் நன்றாக வாழ வேண்டுமென்றால் செவ்வாய் பகவானின் அருள் இருந்தால்தான் சிறப்பாக வாழ முடியும். இவரை அதிபதியாக வைத்துக்கொண்டு நான் என்ன கண்டேன்? பராதரப்பாடுதானே பட்டுக் கொண்டிருக்கிறேன். இந்த அதிபதி செவ்வாய். அதிர்ஷ்ட தெய்வம் முருகன். முருகப்பெருமான் போர்க்கடவுள்தான். அதற்காக மக்கள் போராட வேண்டுமா? வாழ்க்கை இப்படி போகிறது, வருகிறார்கள், நன்றாக இருக்கிறார்கள், ஜாலியாக இருக்கிறார்கள், நன்றாக இருக்கிறது. எனக்கு மட்டும் எந்த தவறும் செய்யவில்லையே, எனக்கு தெரிந்த ஒரு ஈரம் கூட துரோகம் நினைக்காத ஒரு நடப்பாதையில் கூட பார்த்து பார்த்து நடக்கக்கூடிய ஆளானேன் நான். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை கொடுக்கிறாய்? ஏன் முருகா, எங்கே இருக்கிறாய் சாமி? வேலும் மயிலும் எடுத்துக்கொண்டு ஓடிப் போய்விட்டாயா? என் குரல் கேட்க முடியாமல் போய்விட்டாயா? இப்படியெல்லாம் மனதை நொந்து போகும் மேஷ ராசிக்கு சனி பகவான் நம்மை பாடுபடுத்தினாலும் கொஞ்சம் ஓய்வு விடுங்களேன். அந்த சனி பகவான் தான் படுத்துகிறார் என்றால் மற்ற 8 பேரும் என்னதான் செய்கிறீர்கள்? அட, ராகுவும் கேதுவும் விட்டுவிடுங்கள். குருவே, நீ என்ன செய்கிறாய்? அதிபதியான செவ்வாய் பகவானே, நீ என்ன செய்கிறாய்? இப்படி புலம்புவதா அல்லது போடா என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும் என்று போவதா? எல்லாவற்றுக்கும் வழி இருக்கிறது. அந்த வழியை காட்டுவதில்தான் இந்த பதிவு உங்களுக்கு துணை வரும். அந்த வகையில் ஓம் முருகா, குருமுருகா, கருணா முருகா, ஆனந்த முருகா, சக்தி பாலகனே, சண்முகனே, கராட்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க, மூச்சிலும் சரி தேச்சிலும் சரி முருகனே, நினைவிலும் கனவிலும் முருகனே, கண்ணீரிலும் கமலையிலும் முருகனே, சிந்தையிலும் சேர்ந்திலும் முருகனே, ஏது பிழை செய்தாலும் பிழை பலன் செய்தாலும் ஏழை எனக்கு இறங்கி தீர்வு புரியாத தெய்வமே, நாயேன் உன்னை நம்பி பிழைக்க தாயாராகி என்னை காப்பாய் முருகா, நீ அல்லால் தெய்வமில்லை, தூயோன் முருகா, மாயோன் முருகா, ஓம் சரவண பவ என்று என்னென்னவோ சொல்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு மட்டும் மேஷ ராசியின் கஷ்டம் புரிகிறது.
ஏதாவது ஒரு நல்லதாக 4 வார்த்தை சொல்லு, அதை பின்பற்றியாவது என் வாழ்க்கையை நான் கொஞ்சம் தேற்றிக் கொள்கிறேன் என்று நினைப்பவர்களுக்கு இப்போது தலைப்பு பார்த்திருக்கிறீர்கள். 30 ஆண்டுகளுக்குப் பிறகு சனி பகவானால் புதன் பகவானால் உருவெடுக்கக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்டம் மேஷ ராசிக்காரர்களுக்கு. இது உங்களுக்கு ஒரு கடைசி வாய்ப்பாக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு தேர்வு போலத்தான். 2-3 தேர்வு எழுதிவிட்டேன், இது கடைசி, இப்போது இதை மட்டும் எழுதி பார்க்கிறேன், வந்தா பார்த்துவிட்டு போவோம், இல்லையென்றால் விட்டுவிட்டு வேறு வழியை பார்ப்போம் என்பார்கள். அல்லது இல்லை, இதுதான் எனக்கு கடைசி, வந்தால் வரட்டும், இல்லையென்றால் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறேன் என்று கொஞ்சம் தீர்மானமாக இருப்பார்கள். இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்கு கடைசி வாய்ப்பாக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் அந்த அளவுக்கு ஒரு நல்ல காலம்தான். பயப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். நீங்கள் இது நாள் வரைக்கும் புலம்பிய புலம்பல்களுக்கு ஒரு படத்துல வடிவேலு சொல்வார் பார்த்தீங்களா, நான் அடித்த மணி அந்த கடவுளுக்கு கேட்டது அல்லது கவர்மெண்ட்டுக்கு கேட்டது என்று சொல்வார்கள் இல்லையா? அதுபோல நீங்கள் கஷ்ட காலத்தில் கட்டிய கதறல், இட்ட கண்ணீர் எல்லாவற்றுக்கும் அந்த சனி பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து உங்களுக்கு கை கொடுக்கிறார்கள். தம்பி கொஞ்சம் கை கொடுக்கிறேன், ஏன் இன்ஸ் மேலே வந்துரு என்பது போல. அப்படி என்னதான் அந்த சனி பகவானும் புதன் பகவானும் நமக்கு நல்லது செய்யப் போகிறார்கள் பார்க்கலாம். பொதுவாக இந்த மேஷராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயம் என்றாலும் சரி தீர்மானமாக முடிவெடுக்கக்கூடியவர்கள். ஆனால் இப்போது சமீப காலமாக எந்த ஒரு விஷயத்தையுமே தீர்மானமாக முடிவெடுக்க முடியவில்லை, சரியாகச் செய்ய முடியவில்லை. கவலை மட்டுமே நம்மை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் விட துடிப்பாக வேகமாகச் செயல்படக்கூடியவர்கள் இப்போது அப்படியே எதிர்மறையாக எதையுமே செய்ய முடியவில்லை. தவறுதலாக கூட நமக்கு யாராவது துரோகம் செய்துவிட்டால், நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டால் அவர்களை திரும்பி கூட பார்க்க மாட்டோம். இப்போது அவர்கள்தான் நம்மை சுத்தி சுத்தி இருக்கிறார்கள். எங்கே போறதுன்னு கூட தெரியலை. காலம் நம்ம வந்து வச்சு செய்கிறது. இப்படி கூட யோசனை வருகிறது. இந்த அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் என்ன சொல்றீங்களா? என்னது 30 வருடத்துக்கு அப்புறம் சொல்கிறீங்கள், அது எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்க. சொல்கிறேன். வேத ஜோதிடப்படி நவகிரகங்கள் அவ்வப்போது தன்னுடைய இடத்தை மாற்றுவார்கள். அப்போது யோகங்கள் உருவாகும். அது மனிதனுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இது 12 ராசிக்காரர்களுக்கும் உண்டு. அந்த வகையில் முதல் அதிர்ஷ்டம் மேஷத்துக்கு என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஜூலை மாதம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த மாதத்தில் உருவாகக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ரகதி உங்களுக்கு யோகத்தை கொடுத்திருக்கிறது. அந்த யோகத்தின் பெயர் சம சப்தம யோகம் என்று சொல்வோம். எப்படி இந்த யோகம் உருவாகியது? 30 வருடத்துக்கு அப்புறம் என்று சொன்னேன் இல்லையா?
இந்த யோகத்தினால் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கடனாக கொடுத்த பணம் திரும்ப கைக்கு வந்து சேரும். நிறுவனத்திலிருந்து வேலை வெற்றிகரமாக முடியும். மொத்தத்தில் தூங்கிக் கொண்டிருந்த அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் பிரகாசிக்கப் போகிறது. நினைத்தது எல்லாமே நிறைவேறப் போகிறது. இந்த சனி புதன் பகவானால் சமசப்தம யோகத்தினால் அதிர்ஷ்டம் பெறுவதனால் வருமானத்தில் நல்ல அதிகரிப்பை கொண்டுவரப் போகிறீர்கள். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. தொழிலில் சிக்கியிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கடின உழைப்புக்கு தகுந்த மாதிரி அலுவலகத்தில் பாராட்டு கிடைக்கும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். பங்கு சந்தையில முதலீடு செய்திருந்தால் எதிர்பாராத அளவில் லாபத்தை பெறக்கூடிய நேரம் இது. முன்னாடி சொன்னீங்க, குழப்பமாக இருக்கிறது, தீர்மானமாக முடிவெடுக்க முடியவில்லை என்று. ஆனால் இப்போது ஒவ்வொரு விஷயத்தையுமே புத்திசாலித்தனமாக செயல்பட்டு முடிவெடுக்கப் போகிறீர்கள். நல்ல பலன்களையும் பெறப்போகிறீர்கள். சாதாரண யோகம் இல்லை இது. நல்ல அதிர்ஷ்டத்தையும் நிம்மதியையும் தரப்போகிறது. தடைப்பட்ட வேலைகள் வெற்றிகரமாக முடியும். பணப்பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறையப் போகிறது. தேவையற்ற செலவுகள் குறையும். வேலை தொடர்பாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் நல்ல நிதி ஆதாயங்களை கொடுக்கும். சுபகாரியங்களில் எல்லாம் அதிகமாக பங்கேற்கப் போகிறீர்கள். வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கூட வேலை பார்ப்பவர்கள், மேலதிகாரிகள் இதுநாள் வரைக்கும் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்திருப்பார்கள். ஆனால் இப்போது அவர்களிடமிருந்து முழு ஆதரவு கிடைக்கப் போகிறது. இதன் காரணமாக உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடையப் போகிறீர்கள். இதோடு புகழ், வெற்றி இது எல்லாமே உங்களுக்கு உரித்தாகப் போகிறது. சமூகத்தில் புகழும் மதிப்பும் மரியாதையும் அதிகமாகப் போகிறது. வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்கள் செயல்களுக்கு நல்ல பாராட்டு கிடைக்கும். இதில் உங்கள் புத்திசாலித்தனத்தால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சரியான நேரத்துல செய்து முடிக்கப் போகிறீர்கள். இது நாள் வரைக்கும் மாடு மாதிரி உழைச்சாச்சு, கழுத மாதிரி சுமந்தாச்சு, என்ன பண்ணாலும் சரி, உயர்வு இல்லை, அங்கீகாரம் இல்லை என்று கவலைப்பட்ட உங்களுக்கு அதற்கேற்ற கடின உழைப்புக்கான பலன்களை பெறப்போகிறீர்கள். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகமாகும். குடும்பச் சூழல் இனிமையாக இருக்கப் போகிறது. நிதி ரீதியாகவும் நல்லாக இருக்கப் போகிறீர்கள். மொத்தத்தில் இந்த சனி பகவானுடைய வக்ரகதி மேஷராசிக்கு அதிர்ஷ்டம்தான். வேலையிலும் சரி, தொழிலிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, சிறப்பான பலன்களை பெறக்கூடிய காலம். அதாவது ஜூலை 2 முதல் நவம்பர் 17ஆம் தேதி வரைக்கும் இந்த வக்ரகாலத்தில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருப்பது அற்புதமான காலகட்டம். ஆட்சி பெற்ற சனியாகவும் குருவின் பார்வையும் அதோடு இருக்கிறது. ராகுவும் சேர்ந்திருப்பதனால் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். இதோடு இந்த 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 3, 7, 10ஆம் இடங்களுக்கு பார்வையை செலுத்துவதால் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை தேவை.
எடுத்த காரியங்கள் எல்லாமே ஏற்றம் பெறும். புதிய முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டு. தொழிலில் முக்கியமாக நல்ல மாற்றம் இருக்கும். அபரிமிதமான ஏற்றம் என்றே சொல்லலாம். அதிக அளவில் முதலீடு செய்யாதீர்கள். இருக்கக்கூடிய தொழிலை மட்டும் சிறப்பாகச் செயல்படுத்துங்கள். அதுவே நீங்கள் எதிர்பார்க்காத வகையில நிறைய பண வரவை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். இது மட்டும் இல்லைங்க, இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில மேஷ ராசிக்காரர்களுக்கு பொருளாதார நிலையில இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே விலகப் போகிறது. அரசு வகையில் நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் இனி அனைத்திலுமே லாபம் என்ற நிலை உருவாகிறது. புதிய தொழில் தொடங்குவதற்கு முயற்சிகள் நிறைவேறும். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? தாராளமாகச் செய்யுங்கள், லாபம் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கைக்கும் மகிழ்ச்சிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு விருப்பமான இடமாற்றம், பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். இதோடு மிகப்பெரிய யோகமான பலன்களை பெறப்போகிறீர்கள். நீங்கள் நினைத்தது எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிறது. இது மட்டுமில்லை, அபரிமிதமான வருமானம் உண்டாகிறது. புதிதாக வாகனம் வாங்குவது, சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கிறது. சமூகத்தில் அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் எதிர்பார்த்த பொறுப்புகள், பதவிகள் வந்து சேரும். கேது வழியில் உள்ள எதிர்ப்புகள் அகலும், செல்வாக்கு உயரும். கோர்ட் கேஸ் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகும். இதோடு முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். வருமானம் அதிகமாகும். அரசு வகையில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். குரு இவரை பொறுத்தவரைக்கும் குடும்பத்தில் முன்னேற்றம், பொன் பொருள் சேர்க்கை கொடுக்கிறார், செல்வாக்கு உண்டாக்குகிறார். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் தடைகள் விலகும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள், லாபம் அதிகமாகும். இயந்திரம், எலக்ட்ரானிக் தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் பல மடங்கு. அப்போ மற்ற தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், ஆண்கள், பெண்கள், நடப்பாதை வியாபாரம் செய்தால் கூட சரிங்க, தொழில் செய்பவர்களுக்கு நல்ல காலம்தான் சனி பகவானுடைய வக்ர காலம் என்பது. ஏனென்றால் தொழில்காரர்களுக்கு நிலையான இவரை பொறுத்தவரைக்கும் தொழிலில் கை வைக்கவில்லை. நல்ல மாற்றம், ஏற்றம்தான். இதோடு சேமிப்பு உயரும், புதிய சொத்து சேர்க்கை இருக்கிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், எதிர்ப்புகள் விலகும், ஆரோக்கியம் மேம்படும். நான் ஒரு பக்கத்தில் வேலை பார்க்கிறேன். தனியார் துறையில், அரசாங்கத் துறையில் கூலி வேலை செய்தாலும் சரி, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இல்லை என்று வருத்தப்பட்ட உங்களுக்கு உங்கள் நிலையில் மாற்றம் வருகிறது. ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். மேலதிகாரியிடம் ஆதரவு அதிகமாகிறது. பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் விலகுகிறது. குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்கள் ஆலோசனைக்கு மதிப்பு கொடுப்பார்கள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு வரன் தேடி வரும். இது பெண்களுக்கு மட்டுமில்லை, ஆண்களுக்கும் உண்டு. வாழ்க்கை துணையை எதிர்பார்ப்பவர்களுக்கு மறுமணம் செய்வதற்கு வாய்ப்பு அமையும். இதோடு குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு அது ஈடேறும். சிலருக்கு எதிர்பார்த்த வேலைவாய்ப்பு உண்டாகும்.
அடுத்து கல்வி. கல்வியில் கூடுதல் கவனத்தை செலுத்துவதனால் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியரின் ஆலோசனையை ஏற்று நடந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். அடுத்து ஆரோக்கியம். இதுவரைக்கும் உங்களை அச்சுறுத்தி வந்த நோய்கள் மருத்துவத்தால் விலகும். இதோடு இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் இந்த மாதிரி நோய்கள் எல்லாமே கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் அதிகமாகும். அடுத்து குடும்பம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கிறது. தம்பதிகளை பொறுத்தவரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொண்டு செயல்படப் போகிறீர்கள். புதிய பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கிறது. வண்டி வாகனம், சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம்: சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாகும். இது மட்டுமில்லாமல் உடல் ஊனமுற்றவர்கள், துப்புரவு தொழிலாளிகள், வயதான முதியோர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக வாழ்க்கைக்கு வழியில்லாமல் இருக்கிறார்கள் பார்த்தீங்களா? நடப்பாதையில் எல்லாம் தங்கியிருப்பார்கள் இல்லையா? இந்த மாதிரி வாழ்வாதாரத்துக்கு கஷ்டப்படுபவர்களுக்கு உதவி செய்தால் சனி பகவானுடைய கருணை பார்வை உங்கள் மீது விழும். இதன் காரணமாக இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு பரிகாரமாக இது அமையும். இதோடு உங்கள் ராசிக்கு சனி பகவானால் இந்த வக்ர காலத்தில் எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க முடியுமோ அதையும் கொடுக்கப் போகிறார். வாழ்க்கையில் இருந்த ஒட்டுமொத்த சங்கடத்தையும் விலக்கி வைக்கிறார். முயற்சிகளில் வெற்றி கொடுக்கிறார். பொன் பொருள் சேர்க்கை, வண்டி வாகன யோகம், நீங்கள் விரும்பியது எல்லாவற்றையும் அடைய வைக்கிறார். பிரச்சனை என்று ஒன்று இருக்கிறதா உங்க வாழ்க்கையில? தொழிலில் இருக்கட்டும் அல்லது உத்தியோகத்தில இருக்கட்டும், அது எல்லாமே தீர்ந்து போகிறது. தடைப்பட்ட பணப்புழக்கம் அதிகமாகும். வெளிநாட்டுத் தொடர்பு, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கிடைக்கும். செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணையை எதிர்பார்ப்பவர்கள் கட்டாயம் மறுமணம் நடக்கும். இது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பொன் பொருள் சேர்க்கை கட்டாயம் உண்டு. பொருளாதார தடை விலகும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு, மரியாதை அதிகமாகும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. வருமானம் பல வழிகளில் உண்டாகும். பொதுவாகச் சொல்கிறேன், வெளிவட்டத்தில் செல்வாக்கு அதிகரிக்கிறது. எந்த ஒரு விஷயத்தையுமே திறம்பட செய்து முடிக்கப் போகிறீர்கள். ஆன்மீகப் பணிகளில் இருப்பவர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். பணப்பற்றாக்குறை விலகுகிறது. கடன் பிரச்சனையில் மாட்டியிருப்பவர்களுக்கு அந்த கடன் அடைபடும். வியாபாரத்தில் லாபம் அதிகமாகும். வங்கியில் நீங்கள் கேட்ட கடன் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயர்கிறது. தற்போது வாடகை வீட்டில் குடியிருக்கிறீர்கள் என்றால் புதிதாக வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதோடு நீங்கள் சனி பகவானுடன் சேர்த்து துர்க்கை அம்மனையும் வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டு. வாழ்க்கை வளமாக இவர்களும் வழிகாட்டுவார்கள். மூன்றாவதாக ஒரு பரிகாரம் சொல்கிறேன், அதையும் கேட்டுக்கொள்ளுங்கள். அனுதினமும் அதிகாலையில் எழுந்து சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாக நல்லமாக இருக்கும். ஆரோக்கியத்திலும் சரி, மற்ற விஷயங்களிலும் சரி செழிப்பாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு ஒரு வெளிச்சம் தரக்கூடிய பதிவாக அமைந்திருக்கும். அதேபோல அனுதினமும் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரச் சொல் ஓம் சரவணபவ. மேலும் மயிலும் துணை நாளும்.